கண்டிப்பா.
என்ன அதுல திரைப்படத்துல காதல், அந்த கால திரைப்படத்தை நீங்களாம் பாத்திருக்கீங்களா?
எல்லாம் அந்த காலம் அப்படின்னு சொன்னா, நீங்க சொல்லும்போது சினிமா ஆரம்பித்த காலம் அப்படிங்கிற இப்ப காதல் சினிமா கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம பார்த்த திரைப்படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் படங்கள் தான் பார்த்தோம்.
ஆஹ் அப்படி ஆரம்பி அப்படி பார்ப்போமே.
ஆமா.
தமிழகத்திலேயே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின படம் என்ன படம் தெரியுமா?
ம்.
மிகப்பெரிய தாக்கம் அந்த திரைப்படம்.
ம்.
அந்த ரிலீஸ் ஆகும் போதுல இருந்து இப்ப வரைக்கும் தமிழ் திரை உலகில காதல் படம்னா அதை பேசாம பேச முடியாத அளவுல ஒரு திரைப்படம் எதுன்னு கேட்டீங்கன்னா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த வசந்த மாளிகை.
வசந்தம் தவிர்க்கவே முடியாது.
தவிர்க்க முடியாது. அது ஒரு காதல் காவியம் தான்.
ம். கண்டிப்பா.
அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு படம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த கவிஞர்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப அருமையா இருக்கும். ஒவ்வொரு வரிகளும் ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுல அதுல ஒரு ஒரு பாட்டுல எழுதிப்பாரு பாருங்க அவரு, கண்களின் தண்டனை காட்சி வழி, காட்சியின் தண்டனை காதல் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி, கடவுளை தண்டிக்க என்ன வழிம்பா. அந்த அந்த அளவுக்கு அந்த அந்த கவிஞர் வந்து அவ்வளவு ஒரு ஆழமா வச்சிருப்பான். அது மாதிரி அந்த தன்னுடைய காதலுக்காக காதலன் ஒரு தியாகம் பண்ணுவான். அதுல என்ன தியாகம் படம் பார்த்தீங்களா?
படம் பார்த்துருக்கேன். எனக்கு வந்து நினைவில் இல்ல.
நினைவுக்கு இல்லை.
கதை மறந்து போகுது.
பயங்கரமான குடிகாரன் அந்த கதாநாயகன்.
ஓ!
ஆனா காதலிக்க ஆரம்பிச்ச உடனே அவன் அந்த நீ குடிக்க கூடாதுன்னு சொன்ன ஒரே காரணத்தினால குடிக்க மாட்டான்.
ம். யாரு காதலி சொல்றா குடிக்கக்கூடாதுன்னு.
காதலி சொல்லுவா, காதலிக்காக குடிய தியாகம் பண்றான்.
ம். சரி, சரி.
எவ்வளவு எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க.
கண்டிப்பா.
அப்போ காதல் தடுமாறும் போது இவனுக்கு ஒரு தடுமாற்றம் ஏற்படுது, கரெக்டா? அப்ப கூட பாருங்க, இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்றும்பா.
ம். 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 ம்.
அதாவது காதலி சொல்ல ஏத்துக்கிடவா ஏத்துக்கிட முடியாதா அப்படிங்கிற ஒரு ஒரு தவிப்பான அந்த
ரெண்டு மனம் எதுக்கு? ஒண்ணு குடிக்கிறதுக்கு ஒரு மனம், இன்னொன்னு காதலிக்க ஒரு மனம்.
மனம், கரெக்டா?
ம். ம்.
இப்ப அவ அவ ஆசிலேஷன்ல இருக்கா, ஒரு ஒரு அப்ப வரும்ல ஊடல் தானே காதல்.
ம்.
ஏன்னா காதல் அப்படிங்கிறது இன்னைக்கு கிடையாது. திருவள்ளுவர் திருக்குறள்லயுமே காதல் இருக்கு.
ம்.
திருக்குறளுடைய கடைசி பாடலே என்னன்னு கேட்டீங்கன்னா காதல் பாட்டு தான், சரிங்களா?
ம். ம். ம்.
அந்த அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும்போது அதே மாதிரி சில திரைப்படங்கள்ல அந்த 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 காட்சி அமைப்புகள், பாடல்கள் நம்மள வந்து எப்பவும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது காதல்.
சரி சார். இப்போ வந்து வசந்த மாளிகை படம்.
ஆமா,
வசந்த மாளிகை படம் மக்கள் மத்தியில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது.
வெற்றி வெற்றி பெற்றது வெற்றி பெற்றது.
படம் போட்ட நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆஹ்
நம்ம அந்த காலத்துல வந்து அந்த டைம்ல ஸ்கூல் படிக்கிற காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த படம் ரீ ரிலீஸ் ஆகும்.
உங்க அப்பாவோட சொல்லியிருப்பாங்க உங்ககிட்ட.
ஆமா. அப்பா சொல்லுவாங்க, சித்தப்பா சொல்லுவாங்க, மாமா சொல்லுவாங்க. எங்க அம்மா, எங்க அந்த ஃபேமிலியில உள்ள பெரிய ஆட்கள் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப கவர்ந்த படம் அது. மனம் கவர்ந்த ஒரு சினிமா வந்து வசந்த மாளிகை.
உம்
அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா, சொசைட்டில என்ன மாரி சமூகத்துல எதுவும் தாக்கத்த உருவாக்குச்சா?
மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுச்சு.
ம்.
அதாவது காதலிக்காதவனு காதலிக்க ஆசைப்பட்டுருவான்.
அ இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா, குடிகாரர்கள் வந்து இப்ப இருக்கிற மாரி அந்த காலத்துல கிடையாது.
ஆனா அந்த காலத்துல அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மது அப்படிங்கிற படத்துல ரொம்ப முக்கியமான ஒரு
அப்ப அதான் அதான் மெயின் மெயின் ஆமா, அது அந்த அது நம்ம நமக்கு எப்படி கான்செப்டா பார்க்கணும்னா, காதலிக்காக அந்த மதுவை கூட நம்ம தியாக தியாகம் பண்ண தயாரா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆழமான சப்ஜெக்ட் வச்சிருக்கான் பாருங்க.
ம். ம்.
அதான் அது ஒரு சிறப்பு.
ம், ம். ம்.
அதே மாதிரி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மக்கள் திலகம் எம்ஜிஆர் உடைய படத்துல ஒரு படத்துல காதலி ரொம்ப தள்ளி உட்காந்துருப்பான்.
ம். ம்.
இவர் இவர் காதலிக்கு போய் காதலிட்ட பேசணும், தூது விட ஆள் கிடையாது.
ம். ம்.
இடையில ஒரு நதி மட்டும் ஓடும் இடையில.
ம். ம்.
உடனே அதுக்கு வாலி அழகா ஒரு பாட்டு எழுதியிருப்பார்.
ம்.
இடையில எப்படி அந்த பாட்டை கேட்டீங்களா?
ம். ப ஆ.
இல்ல கேட்டிருப்பியா, மறந்துருக்கும்
ஆமா. ஏன்னா நெறையா வந்து பார்த்தீங்கன்னா, கண்ணதாசன் வரிகளும், க வாலி வரிகளுமே நமக்கு வந்து நெறையா அது வாலி சொல்லியிருக்காரு.
உங்களுக்கு. இப்போ உள்ள படத்தை கேட்டாலும் தெரியும். ஆமா ஆமா
இவர் எழுதின வரிகள் ஃபுல்லாமே கண்ணதாசன் பாட்டு நெறையா பேர் புரிஞ்சுப்பாங்க.
ஆமா ஆமா.
அது வ நம்ம வந்து ஒரு குழப்பம் வரும்.
அது அடிக்கடி எல்லாத்துக்குமே வந்து ஒரு குழப்பம் வரும், இந்த பாட்டு அவர் எழுதினாரு இவர் எழுதினாரு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுல ஒரு ஒரே வரி சொல்ல பாருங்க, கொத்தும் கிளி இங்க இருக்க கோவை பழம் அங்கிருக்க, கொத்தும் கிளி இங்க இருக்க கோவை பழம் அங்கிருக்க, தத்தி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயம் பாரு.
ம். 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 ம்.
அந்த வெள்ள அலையை தத்தி வரக்கூடிய வெள்ள அலையை போய் தூது சொல்ல மாட்டே அப்படின்னு.
இது வந்து வாலி சார் எழுதின வரிகள் தான்.
ஆமா ஆமா, ரொம்ப அருமையான பாடல் அந்த பாடல்.
ம். ம்.
அது மாதிரி இந்த பாடல்களுமே அந்த திரைப்படங்கள்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு.
ம், ம்.
ஆமா, அது இப்ப அந்த காலத்துல எம்ஜிஆர் படம், சிவாஜி படம், இப்படி ஒரு காதல்கள் அவங்க ஒரு மென்மையான காதல்களை சொன்னாலும் கூட சரிங்களா, அதுக்கு அப்புறம் அந்த திரைப்படங்கள்ல வித்தியாசமா சிந்திக்க ஆரம்பிச்சாங்க இயக்குநர்கள்.
ம், ம்.
இப்போ இன்னைக்கு உள்ள இயக்குநர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசம் சிந்திக்க சிந்திக்கிறாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி சிந்திக்க ஆரம்பிச்சாங்க.
ம், ம். ம்.
அப்படி சிந்தித்து தமிழகத்துல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின படம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த காதல் கோட்டைன்னு படம் வந்துச்சு, அஜித் குமார் நடிச்ச படம்.
ம். அஜித் குமார். ம், ம்.
அது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வித்தியாசமா இருந்துச்சு.
ம்.
அதாவது எல்லா காதலும் எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா காதலும் கண்களில் ஆரம்பிச்சு இதயத்துல முடியும், அல்ல காதல்ல முடியும். இது காதல்ல ஆரம்பிச்சு கண்கள்ல முடியும்.
ம்.
அப்படி ஒரு சப்ஜெக்ட் அது சரிங்களா?
ஓ! ம்.
அது காதலும் காதலி பார்க்காமலே, இப்போ இன்னைக்கு உள்ள காதல் பார்க்காம பார்த்த உடனே மூணு நாள்ல பீச்சுக்கு போறாங்க, கார்ல கூப்பிட்டு போறாங்க, காதல் இன்னைக்கு நாட்டுல இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் காதலும் காதலையும் சந்திக்க கூட இல்லாத அந்த நினைவுகள்ல கடிதம் மூலமாவே கடிதம் எழுதி வளர்த்துருப்பாங்க.
கடிதம் மூலமாவே காதல வளர்த்துப்பாங்க. ம்.
கடிதம் மூலமாவே காதல் வள வளர்த்து வந்த இப்போ இப்போம்லாம் கடிதம்லாம் கிடையாது. இப்போ இப்போ போஸ்ட் ஆஃபீஸ்ல கடிதத்தை கொடுக்க ஆள் கிடையாது,
இப்போ இமெயில் வந்ததுக்கப்புறம் கடிதம் நின்னு போச்சே.
என்ன போச்சு.
ம்.
அதுலயும் நம்ம வைரமுத்து அழகா ஒரு படத்தை ஒரு படத்தை எழுதியிருப்பாரு. அது என்ன படம்னு நினைவுக்கு என்ன எழுதியிருப்பாருன்னு கேட்டீங்கன்னா, காதல் கடிதம் தீட்டவே
ம்.
வானம் எல்லாம் காகிதம் பாரு.
ம்.
வானம் அவ்வளவுகான எழுதலாமா காதலிக்கு?
ம், ம்.
ம் அத அதுல நீளம் இருக்க நீளம், வானின் நீளம் கொண்டு வா பியானா my தீர்ந்துரும்பார்.
ம். ஆமா.
ஏன்னா அவ்வளவு எழுதணுமா அம்மா காதலிக்கு?
நல்ல ஒரு
அதுல அடுத்து சொல்லுவார் பாருங்க, சந்திரனும் சூரியனும் அஞ்சல்காரர்கள்.
ம்.
ஏன் சந்திரனையும் சூரியனும் அஞ்சல்காரர்கள் ஆக்குனாங்க தெரியுமா?
ம்.
இரவு பகல் பாராமல் கடிதம் போய் சேருமா.
ம், ம்.
எப்படி அந்த அந்த பாடலை பாருங்க. அதாவது கடிதமே இல்லாத ஒரு காலத்துல கடிதம் இருந்தால் எப்படி அப்படிங்கிற ஒரு கற்பனை இந்த திரைப்படத்துல அந்த காதலை வலியுறுத்தி நம்ம வைரமுத்து எழுதியிருப்பார்.
ம். ம். வைரமுத்து சார் எழுதின வரிகள்.
ஆமா, அது மாதிரி நிறைய தாக்கங்கள். அது மாதிரி சொல்லாமலே ஒரு படம் வந்துருக்கு பாத்தீங்களா?
ஆமா.
சொல்லாம லிவிங்ஸ்டன் ஒரு ஒருத்தர் நடிச்ச படம்.
சொல்லாமலே லிவிங்ஸ்டன், ரம்பா.
ஆஹ் நடிச்ச படம்.
ம்.
அந்த படத்தை பார்த்துட்டீங்களா?
அந்த படம் பார்த்துருக்கேன்.
கௌசல்யா. லிவிங்ஸ்டனும் கௌசல்யா நடிச்ச படம்.
தவறு.
கௌசல்யா தான்.
சொல்லாமலே.
ஆமா
அப்ப அதுவும் சுந்தர புருஷன்.
ஆமா, இது சொல்லாமலே படம்.
ம்.
அந்த படத்துல எப்படின்னா இவன் வந்து ஊமையா நடிக்கா, ஊமையா அந்த அவட்ட அவட்ட நடிக்கா.
எஸ் எஸ் ஆமா. ம்.
ஐயோ இவன் ஊமையா இருக்கான ஒரு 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 ஊனமுற்றாத ஒரு மாற்றுத்திறனாளியா இருந்தாலும் கூட
அந்த ஒரு பரிதாபம் வருது, இற- இறக்கம் வருது, இறக்கம் வருது.
பரிதாபத்துல காதல் ஏற்படுது, காதல் ஏற்படுது.
ஆமா.
ஆனா உண்மையிலேயே ஊமை கிடையாது.
ம். ம்.
ஆனா அந்த அது அது அந்த அதனுடைய தாக்கங்கள் ஏற்பட்டு நம்ம உண்மையிலேயே அவளை ஏமாத்திருக்கோம்னு தெரிஞ்சுட்டுன்னு வைங்களேன், உண்மையிலேயே ஏமாத்தி தெரிஞ்சுட்டுனா எவ்வளவு பெரிய பின்னடைவு ஏற்படும், எவ்வளவு அவளை மன வேதனைப்படும் அப்படின்னு இவன் நினைச்சு உண்மையிலேயே அவளை போய் சந்திக்கும் போது நாக்க வெட்டிடுவான்.
ம். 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 ம்.
அது த ஆமா, தமிழ் திரையுலகத்துல அப்படி புரட்டி போட்ட திரைக்கதை அது இல்லையா?
படத்தோட படத்தோட இறுதி காட்சி. ம். ஆமா ஆமா. ஆமா ஆமா.
அப்படி படங்களும் தமிழ்நாட்டுல நிறைய வந்திருக்கு.
ஆமா ஆமா. நல்ல கற்பனை வளம். இந்த படத்தை பார்த்து அந்த படம் பண்ணாங்க, பழைய படத்தை பார்த்து பண்ணாங்க சொல்லவே முடியாது.
அதே மாதிரி ஆமா, காதலி வாழணும் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தனை ஒருத்தர் காதலிக்காங்க. அந்த காதல் வந்து நிறைவேறாமல் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இவ இவனுக்கு ஏதாவது நோய் ஏற்படுதுன்னு வைங்க. அப்போ நோயோடு அவளை காதல கல்யாணம் முடிச்சோம்னா அவளுக்கு வாழ்க்கை பாதிக்கும்ல, பாதிக்கும்ல.
ஆமா ஆமா.
அப்போ தன்னுடைய வாழ முடியாது.
வாழ முடியாது. ம்.
அப்ப தன்னுடைய காதலி வாழணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துல எடுத்த படம் வாழ்வே மாயம்.
ம். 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 ம்.
அதாவது விரட்டி விரட்டி காதலிப்பார் அவரு. விரட்டி விரட்டி காதலிச்சுட்டு கடைசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேன்சர் நோய் இருக்கு, நீங்க ஒரு ஆறு மாசம் தான் உயிரோட வாழ போறீங்கன்னு டாக்டர் சொன்ன உடனே ஐயோ நம்ம வந்து நம்ம எவ்வளவு இது வந்து இயற்கையினுடைய அமைப்பு, நம்ம கையில அது எதுவுமே கிடையாது கரெக்டா?
நோய் மிகப்பெரிய. ம். ம்.
ஆனா அவர் வந்து அதை மிகப்பெரிய தியாகம் தன்னுடைய அது அந்த படமே ஒரு ப பயங்கரமான ஒரு புரட்சி ஏற்படுத்தின ஒரு படம்.
வாழ்வே மாயம் படம் பார்த்தீங்கன்னா, ஆ, நமக்கு விவரம் தெரியுமா ஸ்கூல் படிக்கும்போது பேசப்பட்ட படங்கள்.
ம்,
நம்ம வந்து தியேட்டரில் பார்த்தவரை அதிகமாக அந்த டிவி, சன் டிவி, கே டிவிலாம் வந்ததுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த படத்தை வந்து மாறி மாறி திரும்ப திரும்ப பார்த்த ஒரு படம் அது.
பார்த்துருப்பீங்க. ஆமா ஆமா. ம், ஆமா, மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின படம்.
பாடல்கள் அனைத்துமே படத்தில் வந்து சூப்பர் ஹிட்.
ஆமா, எல்லா பாடலுமே சூப்பர் ஹிட்டு.
ம். ம்.
அதுல தத்துவ பாடல்கள் அது ஃபுல்லா வாலியினுடைய தத்துவ பாடல்கள் மிக அருமையா இருக்கும். அதுல
ம்.
ம்.
ஏன்னா ரொம்ப அருமையா இருக்கும்.
ஓ! வாலி வந்து அப்ப எந்த காலகட்டம் வரைக்கும் ஒரு பாடல் எழுதினாரு?
அவரு தான் இப்போ கடைசி வரைக்கும் எழுதிட்டு இருக்காரு, எழுதிருக்காரு.
ஓ! ம்.
ஆமா, மூணு தலைமுறைக்கு பாடல் இருக்காரு.
ம்.
அது மாதிரி அந்த எல்லா கடையில அந்த எமோஷன்ல பாடும்போது அந்த உயிர் போகும்போதெல்லாம், ஆமா, தாய் கொண்டு வந்ததை தாளாட்டி வைத்ததை நோய் கொண்டு போகும் நேரம் அம்மா.
வாலுமயம் சாங். பாட்டு. ம், ம்.
இல்ல, தாய் கொண்டு வந்த தாளாட்டி வைத்ததை நோய் கொண்டு போகும் நேரம் அம்மா.
ம்.
அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை தமிழ் திரையுலகில் ஏற்படுத்துற படத்துல வாழ்வே மாயம் ஒரு படம்னு சொல்லலாம்.
ம்.
ஆமா, அடுத்த நீ வேற என்ன படம் பார்த்துருக்கீங்க புது படம்?
அதாவது நமக்கு வந்து லவ், காதல் சினிமா அப்படின்னு சொன்னாலே, டக்குன்னு ஞாபகத்துக்கு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரஜினி சார் படத்த எடுத்துக்கிட்டா நான் அடிமை இல்லை.
ஆமா, நான் அடிமையில் வந்து அவர் ஒரு போட்டோகிராஃபர்.
ஆமா.
அந்த அம்மா நல்ல வசதி உள்ள ஆளு, கரெக்டா?
ஆமா, ஆமா.
மிகப்பெரிய வசதி.
ம்.
ஆனா இந்த பேரண்ட்ஸ் இருக்காங்களா, பேரண்ட்ஸ் வந்து எந்த பேரண்ட்ஸுமே காதலை ம மனப்பூர்வமாக எதிர்க்க மாட்டாங்க.
ம். ஆமா.
போலீஸ் ஸ்டேஷன் போய் விவகாரம் முடிஞ்சு வந்த கேஸ் நிறைய இருக்கு இல்லையா?
ஆமா, ஆமா.
அது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பொய்யை சொல்லி அந்த அந்த பொண்ணுகிட்ட ஒரு பொய்யை சொல்லி அவளை அந்த அந்த காதலை பிரிக்காங்க.
ம். ம். ம்.
அந்த பாடல்லையுமே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின பாடல் தான்.
காதல்ல பிரிப்பாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மண வாழ்க்கைய பிரிப்பாங்க.
இவன் மன வாழ்க்கையை பிரிச்சிருந்தான்ல, கல்யாணம் முடிஞ்சிரும்.
ஆ கல்யாணம் முடிஞ்சிரும். முடிஞ்சிரும். ஆ.
ரெண்டு இவன் வந்து ஒரு சாதாரணமான ஒரு ஆள் தானேன்னு சொல்லி.
ஆமாமா. ஆரம்பத்தில அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அ மகளுடைய ஆசைக்கு வந்து தடையா இருக்க முடியாது.
ஆமா, ம்
அதே ச ந சேம் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, காதல பிரிக்கணும்.
ம் ம்
பிரிக்க முடியாது. திருமணம் ஆயிரும். திருமணம் ஆகி முடிச்சோனே நீங்க சொன்ன மாரி ரொம்ப அ ம்.
அது சொல்லுவான் சார், பாசங்களும் பந்தங்களும் பிரித்தாலும் பிரியாது.
ம். ம். இன்னைக்கு வரைக்கும் அந்த பாடல் வரிகள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒலித்துக் கொண்டே இருக்கும்.
<laughs> பாசங்களும் பாசங்களும் பந்தங்களும் பிரித்தாலும் பிரியாது.
ம்.
அந்த அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு திரைப்படம் இல்லையா?
ம். ஆமா. ம்.
அது மாதிரி
ஆனா அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்ல வந்து தோல்வின்னு நெனைக்கிறேன். அது ஹிந்தி படம் தானே அது?
அது வந்து ஒரு டப்பிங்ல எடுத்ததுதான்.
டப்பிங் ஹிந்தி டப்பிங் தானே?
நான் தமிழ்ல தோல்வி அடைஞ்சிருக்கலாம், இல்ல இல்ல ரீமேக் படமா கூட இருந்திருக்கலாம்.
ம். ரீமேக்கா? ரீமேக் படம்னு நெனைக்கிறேன். ம்.
ஆனா நமக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின படம் தானே அது.
மிகப்பெரிய தாக்கத்த ஏற்படுத்தும்.
அது மாதிரி நான்
அதே மாரி நீங்க வந்து கமலஹாசன் படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப புடிச்ச படம் காதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, குணா.
ஆமா, குணா வந்து அது வந்து எப்படின்னா நம்முடைய சிந்தனைக்கு மீறிய ஒரு காதல். அதுலயே சொல்லுவார் அவரு, மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது அப்படிம்பாரு.
மனிதர் உணர்வு. ஆமா.
அது மாதிரி
ஆனா இல்ல அந்த மாரி ஒரு சிந்தனை, அந்த மாரி இந்த மாரி ஒரு கதைக்களத்த உருவாக்குறதுக்கு உண்டான கற்பனை வளங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, எப்படி அது வந்து இந்த கலை திறமை வந்து பார்த்தீங்கன்னா, ரத்தத்தோட கலந்ததுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மாரி ஒரு ஸ்கிரிப்ட்லாம் வந்து ம், ம்.
ஆமா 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 ரொம்ப ரொம்ப அருமை, ரொம்ப அருமையா இருக்கும், ரொம்ப அருமையா இருக்கும். அது மாதிரி இன்னொரு இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த காதல் திரைப்படம்னு இப்போ பேசிட்டு இருக்கோம்.
ம்.
இந்த காதல் திரைப்படத்துல காதலர்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு படம் எது படம் தெரியுமா? நான் பார்த்து ரசிச்சதுல அதுல ரொம்ப நான் ரசிச்ச படம் வந்து எதுன்னு கேட்டீங்கன்னா காதலுக்கு மரியாதை.
நெறைய படங்கள் இருக்கு. ம். மரியாதை.
அந்த படம் உண்மையிலே காதலுக்கு மரியாதையாகவே இருந்தது.
ம். ம்.
அதாவது அந்த சின்ன பிள்ளைங்க தானே, அந்த பருவங்கள்ல பெற்றோருடைய உணர்ச்சிகள் தெரியாதுல, பெற்றோர்களுடைய உணர்ச்சிகள் தெரியாது.
ம். தெரியாது.
அப்போ அவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் ஏற்படுது.
நீ வா நான் கல்யாணம் முடிச்சு வைக்கேன் அப்படின்னு கூட்டிட்டு போயிருந்தாங்க. கூட்டிட்டு போய் அவங்க போய் ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த பொண்ணு நினைக்க, ஐயோ நம்ம நாளைக்கு விடிஞ்சா கல்யாணம், அப்ப நினைக்கி இந்த நம்ம அப்பா என்ன நினைப்பாங்களே, நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்து ஆளாக்கி அப்படின்னு ஒரு செகண்ட் நினைக்கி, அதே சிந்தனை அவனு நினைக்கான். நம்ம அப்பா நம்ம அம்மா நம்ம மேல எவ்வளவு பாசமா இருப்பாங்க, அதே நம்ம மீறி நம்ம அங்க வந்து நிற்கும், ஐயோ இது நல்ல நமக்கு நம்ம மன மனசாட்சி படி சரியில்லையே,
கரெக்ட்டா தாலி கட்டுற நேரத்துல வேண்டான்ருவாங்க.
வேண்டாங்க. கரெக்டா வேண்டான்னு சொல்லிட்டு திருப்பி வந்து பெற்றோர்கள்ட்ட போய் போயிடுவாங்க.
போயிருவாங்க. அவங்கவங்க வீட்டுக்கு போயிருவாங்க.
அவங்க ஆள் தேடிட்டு இருக்காங்க இவங்கள, வீட்டுக்கு போயிடுவாங்க.
ஆமா. ம்.
போன உடனே அதுல ஒரு காட்சி அமைப்பு பாருங்க.
ம்.
அந்த பொண்ணு வந்து இவங்கள்ட்ட சந்தோஷமா இருக்க மாதிரி நடிப்பா பாருங்க.
ம்.
அதான் அதுல பெரிய விஷயம்.
ம்.
சந்தோஷமா இருக்க மாதிரி நடிச்சுட்டு எல்லாரும் சந்தோஷமா இருந்த உடனே கதவை பூட்டி உள்ள உட்காந்து அழுதுகிட்டு இருப்பான்.
ம். ஆ.
சந்தோஷம் அப்படிங்கிறது பெற்றோர்களோட மகிழ்ச்சி ஏற்படுத்துறது.
ஆமா.
கதவை பூட்டிக்கிட்டு உள்ள அழுதுறா பாத்தீங்களா, அது காதல் இல்லையா?
ம். ம்.
அப்போ அந்த பெற்றோர்களே ஒரு முடிவுக்கு வராங்க.
ம்.
அதுல ஒரு காட்சி அமைப்பு பண்ணி ரொம்ப பிடிச்சிருக்கும்.
ம்.
கடைசியில இவன் ஒரு ஏதோ பொருள் வச்சுட்டு போயிடுவான்.
ம்.
இதை கொண்டு கொடுக்க போவோமேட்டு போவாங்கல்ல. போகும்போது அவன் இவன் கொடுத்துருக்க பொருள் ஒன்று கொடுக்கணுட்டு போகும்போது ஒரு ஒரு மன போராட்டத்தை அப்படி அப்படி அந்த அந்த காட்சி அமைப்புல பாசில் படம் நினைக்காது அவர் அதை காட்டியிருப்பார்.
ஆமா. ம்.
அதை எப்படின்னா அந்த அந்த காட்சி அமைப்புல அப்படி காட்டும் போது கடைசியில வந்து அந்த அந்த சரி சிறுவித்யா அந்த பொண்ணோட அம்மா வந்து,
ஸ்ரீவித்யா வந்து விஜயோட அம்மா. ஆமா.
ஆமா ஆமா அந்த கதாநாயகனோட அந்த அம்மா வந்து ஒரு வார்த்தை சொல்லுவா பாருங்க.
ம்.
அதுல ஒண்ணும் சொல்ல முடியல, இவ்வளவு விட ஒரு நல்ல பொண்ணு என் பையன் நான் பார்க்க முடியாது, என் மருமகளை என் கூட அனுப்பிடுங்கப்பா.
ம். ம். ம்.
பத்திலா அதான் அந்த நம்முடைய உணர்ச்சிகளை புரிந்து ஓடி போனவர்கள் திரும்பி வந்தவர்கள் அவங்க, அவங்கள சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை உள்ள ஒரு படம் பார்த்தீங்களா. அது காதலுக்கு மரியாதை, உண்மையிலே அந்த காதலுக்கு மரியாதை செலுத்தின ஒரு படம்.
அந்த மாரி படங்கள்லாம் இப்ப வரமாட்டாங்க அப்படிங்கிறது வந்து
வாய்ப்பே இல்லை இப்ப அந்த மாதிரி படங்கள்.
இல்ல அப்படி சொல்ல முடியாது.
அது பெற்றோர்களுக்குமே அறிவுரை இருந்துச்சு சார் அந்த படத்துல, பெற்றோர்களுக்குமே அறிவுரை இருந்துச்சு.
ம். ஆமா.
அதே மாதிரி காதலர்களுக்குமே அறிவுரை இருந்துச்சு. நீ வந்து காதலி வேண்டாம்னு சொல்லல, தரம் பார்த்து காதலி, தடம் பார்த்து காதலி, காதலி கூட யாரும் சொல்லல சரிங்களா?
ம். ம்.
காதல தான் சமத்துவமே ஏற்படுது, அது நம்ம அதெல்லாம் மறுக்கல.
ம். ம்.
ஆனா தடம் பார்த்து தரம் பார்த்து காதலிக்கணும்.
ம்.
அதுல பெற்றோர்களுடைய ஆசையோட.
உங்களுக்கு காதல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, அப்படி இந்த ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல வர்றது தானே.
ஆமா ஆமா
அந்த டைம்ல உட்காந்து பார்த்து எப்படி தரம் பார்த்து, இதெல்லாம் பார்த்து வந்து வராதுல்ல காதல்.
வராது.
ம்.
இந்த யூடியூப்பை பாக்குறவங்களுக்கு வரும்ல.
ஏன்னா, இதே வந்து பார்த்தீங்கன்னா, நெறையா கவிஞர்கள் இதுவுமே வந்து கவித்துவமா எழுதியிருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா
காதல் வந்து எப்படி வரும்? அ அது வந்து எப்படி வந்து நம்மள வந்து தூங்க விடாம பண்ணும்?
ம்
அ அதான் நீங்க வந்து அதுல வந்து தரம் அப்படிங்கிறது வந்து எப்படி பிரிச்சு பார்க்க முடியும்?
இல்ல பார்க்கணும் அப்படிங்கிறது நம்முடைய அறிவுரை.
ம்.
நம்ம நம்முடைய அறிவுரை. இப்போ ஒரு காலத்துல ஒரு நாற்பது வருஷம் முப்பது வருஷம் முன்னாடி கல்வி அறிவு வளராத ஒரு காலம் இல்லையா?
ம். ம். ம்.
இன்னைக்கு படிக்காதவர்களே இல்லை, கரெக்டா?
ம். ம்.
படிக்காதவர்களே இல்லை.
இல்ல கிடையாது.
அப்போ தரம் பார்த்து பிரிக்கக்கூடிய அறிவு அவங்களுக்கு வந்திருக்கும்ல.
ம். ம்.
ஏன்னா பெற்றோர்கள் எதை விரும்புவாங்க அப்படிங்கிறத பிள்ளைகள் நினைச்சு அந்த காதல் தான் வெற்றி அடையுது.
ம். ம். ம்.
மற்ற காதல்லாம் பார்த்தீங்கன்னா ஓடுது. நம்ம ஏற்கனவே விவாதம் பண்ண மாதிரி முகநூல் காதல் அண்டு நம்ம ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இந்த மாதிரி கதைகள் பூரா ஒரு ரெண்டு மாதம் ஓடுது, மூணாம் மாசத்துல கட் ஆயிருது.
ம். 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 ம்.
அப்படியே மீறி போனால் கொஞ்ச நாள்ல டைவர்ஸ் ஆயிருது.
ம்.
நடக்கா இல்லையா?
ஆமா.
அதுக்கு காரணம் அந்த தரம் பார்த்து தடம் பார்த்து இவர்கள் காதலிக்காத ஒரு காரணம் தான்.
அதாவது விவாகரத்து நம்ம அப்படி இப்போ நம்ம வந்து ஒரு புள்ளி விவர புள்ளி விவரத்தை அடிப்படையில் பார்த்தாலுமே, அது வந்து காதல் திருமணம் மட்டுமே வந்து விவாகரத்து ஆகிறது கிடையாது.
ம் காதல் எல்லாமே ஆகுது, அது வேற விஷயம்.
எல்லாமே ஆமா.
ஆனா அதிகமாகிறது.
நீங்க சொன்னீங்களே இப்போ வந்து காதலிக்கும் திரைப்படத்துல பெற்றோர்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி, அந்த மாதிரி பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கரண்டா இருக்காங்களா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேள்விக்குறிதான்.
ஆமா ஆமா, அந்த காதல் வந்து உண்மையானதாக இருந்தால் எந்த தடைகள் வந்தாலும் நிறைவேறும்.
ம்.
அதுக்கு அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா?
இல்ல. ம்.
சொல்லட்டுமா?
ம்.
பூவே உனக்காக, பூவே உனக்காக திரைப்படத்துல இதே மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
உனக்காக. ம்.
ஐயா, காதலி வாழணுங்கிறதுக்காக காதலி நல்லா வாழணும்னு ஒரு காதலன்னு நினைக்கான். என்ன கரெக்டா?
நினைக்கணும் அப்படிங்கிற அந்த கதை. ஆமா.
ரொம்ப அருமையான படம்.
ஆமா.
இதே போன்ற திரைப்படங்கள்ல இதே போன்ற திரைப்படங்கள்ல வந்து நிறைய விஷயங்களை வந்து காதலர்களுக்கு வந்து சொல்றாங்க.
ம். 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 ம்.
அறிவுரையாகவும் நம்ம ஏற்றுக்கலாம், நம்முடைய அதை ஒரு நல்ல இதாகவும் ஏற்றுக்கலாம்.
ம். ம்.
கவிஞர்களுடைய பாடல்கள் பூரா நமக்கு ஒரு அறிவுரையாகவும் நம்ம ஏற்றுக்கிடலாம்.
ம்.
அதனால காதலர்கள் தின வாழ்த்துக்களை நம்ம அவ்வளவு பேருக்கும் தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்.
நீங்கள் எப்பொழுதும் தொடர்ந்து காதலிங்கள், சமத்துவத்தை ஏற்படுத்துங்கள்.
ம்.
நன்றி, வணக்கம்.
ம்.